நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப யூடியூப்ல பிரபலமான ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். யூடியூப்ல பிரபலமானவர் அப்படின்னா மதன் கௌரி தான். 70 லட்சத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒருத்தர் மதன் கௌரி அப்படிங்கிறவர். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும் மதன் கௌரி பற்றி. ரொம்ப சிம்பிளாக பின்னாடி பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் ஒத்தையாக நின்று அவருடைய பேச்சாலேயே இவ்வளவு ரசிகர்களை கொண்டவர் மதன் கௌரி. அவருடைய ஜாதகத்தை வந்து செல்வி ஐயா கிட்ட சொல்லி அவர் பார்த்துருக்கிறாரு. அதுவும் யூடியூப்ல வீடியோ இருக்குது. அதனால் அவருடைய பிறந்த தேதி நேரம் அவர் சொன்னதாக இருக்கிறதுனால இதில் தவறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, அவர் வந்து பிறந்த தேதி நேரம் எல்லாம் கொடுத்தா நாம் ஒரு ஜோசியரா அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்காம இருப்போமா? கண்டிப்பாக பார்த்துருப்போம். சரி, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து தனுசு லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம். அவருடைய பிறந்த தேதி வந்து 28 மே 1993 7:52 PM தூத்துக்குடியில் பிறந்தவர். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு வந்து 10ஆம் வீட்டில் நிற்கிது. ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு இருக்குது. பொதுவாக ராசி லக்னத்துக்கு 2 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டதுனால் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாகிய டீச்சிங், ப்ரொஃபஷனல், இல்லை மார்க்கெட்டிங், இல்லை இந்த மாதிரி யூடியூப்ல பேசுறது, இந்த மாதிரி அமைப்புகள் தான் கண்டிப்பாக வரும். அது வந்து அவருடைய ஜாதகத்தில் ரொம்ப நல்லா பொருந்தி இருக்குது. ஏன்னா தனுசு லக்னமாகி 10ல குரு லக்னத்துக்கு 2ஆம் வீட்டை பார்க்குது. சிம்ம ராசியாகி 2ஆம் வீட்டுல குரு ராசிக்கு 10ஆம் வீடான ரிஷப வீட்டை பார்க்குது. இவருக்கு வந்து இப்ப சந்திரனோட திசை நடக்குது. இவர் சூரியன் திசையில் தான் மிகப்பெரிய பிரபலமானதே. சூரியன் இவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா 6ஆம் வீட்டுல நிக்குது. அதாவது வந்து தனுசு லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சூரியன் 6ஆம் வீட்டுல 10ஆம் அதிபதியோட சேர்ந்து நிக்குது. ஆக வந்து இங்க தர்ம கர்மாதிபதி யோகம் அமைஞ்சிருக்குது. இந்த புதனும் சூரியனும் 6ஆம் வீட்டில் நிற்கிறது நல்ல ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். அதனால அந்த சூரியன் கண்டிப்பாக யோகத்தை தான் செய்யும். அது பாக்கியாதிபதியாக இருக்கிறங்காட்டி யோகத்தை தான் செய்யும். அதில் விட இன்னொன்று, குருவின் பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. அதுவும் 3.3 டிகிரியில 3 டிகிரி குருவுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்கிறது. இன்னும் மிகப்பெரிய யோகமாகத்தான் அது அமையும். அதே மாதிரி சூரியன் வந்து உச்சனுடைய வீட்டில் நிற்கிது. சுக்கிரன் வந்து உச்சம் அவருக்கு. அப்போ உச்சனுடைய வீட்டில் நின்ன கிரகங்கள் கண்டிப்பாக கெடுதலை செய்யாது அப்படிங்கிற விதத்திலையும் அந்த சூரியன் நல்லதைத்தான் செய்யும். இந்த சூரியனோட திசை வந்து 2020 6வது மாதத்து வரைக்கும் அவருக்கு இருந்தது. அந்த டைம் வரைக்கும் மிகப்பெரிய அளவுகளில் இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாகி நிறைய செல்வங்கள், நிறைய ரசிகர்கள், இது எல்லாத்தையுமே அவர் அடைஞ்சார் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டியதில்லை. அது நீங்களே பார்த்துருக்கிறீங்க. காரணம், பாக்கியாதிபதியோட திசை தர்ம கர்மாதிபதி யோகத்தில் குரு பார்வையில் உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் நின்னது. இதுக்கு சனி செவ்வாய் போன்ற எந்த பாவர் தொடர்புமே இல்லாமல் இருந்தது. அதனால அந்த சூரியன் திசை மிகப்பெரிய யோகத்தை செஞ்சது. 2020 ஜூன் ஜூலையில் இருந்து அவருக்கு சந்திரனோட திசை நடக்குது. சந்திரன் அட்டமாதிபதி தான். அட்டமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் நின்று தசை நடக்குது. பொதுவாக அட்டமாதிபதி கேந்திர திரிகோணங்களில் நின்னா ஏதோ ஒரு இடத்துல அவமானம், அசிங்கம் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். இந்த சந்திரன் வந்து சில பின்னடைவுகளை கொடுக்கும். 2021லிருந்து சின்ன சின்ன பின்னடைவுகள், ஏதோ ஒரு இடத்துல அவமானங்கள், இல்லை நிறைய மனக்குழப்பங்கள், தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த சந்திரனோட திசை செய்யத்தான் செய்யும். இதை செல்வி ஐயா கூட இந்த சந்திரன் திசை முடிகிற வரைக்கும் அவர் வந்து 2028க்குள்ள ஏதாவது வண்டி வாகனங்கள்ல பார்த்து போகணும், தலையில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. இதை வந்து நான் எப்படி சொல்றேன்னா, சந்திரனோட திசை நிறைய மனக்குழப்பங்களை கொடுக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு அவமான அசிங்கத்தையும் கொடுக்கும், தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் பெரிய அளவுகளை பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா இவருக்கு 4ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது, உச்ச சுக்கிரன் இருக்குது, 4ஆம் அதிபதியான குரு உச்ச சுக்கிரனின் பார்வையில் இருக்குது. அதனால வந்து தாயாருக்கு பெரிய அளவுகளில் ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரி அமைப்புகள் எல்லாம் வராது. ஏதோ ஆஸ்பத்திரி போகிறோம், ஒரு நாள் இருக்கிறோம், வீடு வந்துடுறோம், அந்த மாதிரி அமைப்புகளை தான் தரும். கொஞ்சம் மனக்குழப்பங்களை தரும் இந்த சந்திரன் தசை. மற்றபடி அவருடைய ப்ரொஃபஷ்னலில் கீழிறங்கி வரவே மாட்டார். ஏன்னா 10ல் குரு ரொம்ப வலிமையாக வக்கரமாகி உச்ச சுக்கிரனின் பார்வையில் நிற்கிது. இவருக்கு பேசினா கண்டிப்பாக பணம் வரும். இந்த யூடியூபே இல்லைனாலும் ஏதோ ஒரு வழியில் இவர் பேசிக்கிட்டு தான் இருப்பார், அடுத்தவங்களுக்கு ஏதாச்சும் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதுதான் இவருடைய ப்ரொஃபஷனலாகவே இருக்கும். யூடியூப் இல்லைனாலும் ப்ரொஃபஸராக இருப்பார், இல்லை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது மீடியா மூலியமாகவும் சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை நேரடியாகவும் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி பேசுறது தான் இவருக்குடைய பெரிய பலமாக இருக்கும். அதுதான் செல்வத்தையும் சேர்க்கும். செல்வ விஷயத்துல குறைவே மாட்டாரு. ஏன்னா தனாதிபதி ஆட்சி பெற்று தான் நிற்கிதும். குருவும் ரொம்பவும் வலிமையா 10ஆம் வீட்டுல சுக்கிரனோட பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பா பொருளாதாரத்துல எந்த பிரச்சனைகளும் வராது. நல்ல ஒரு யோக ஜாதகம் தான். அந்த யோக ஜாதகமாக இருந்து கரெக்டான வயசுல அந்த சூரியனோட திசை வந்தது மிகப்பெரிய யோகம். இனி வரக்கூடிய இந்த சந்திரனோட திசையில சின்ன சின்ன பின்னடைவுகள் இருந்தாலும் பொருளாதாரத்துல இறங்கி போகவே மாட்டாரு. செவ்வாய் ராகு திசைகள் வரும்போது நம்ம அப்ப பார்த்துக்கலாம். ஒரு ஜாதகம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது இவருடைய ஜாதகத்தை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ 6ஆம் வீடு, இதுல வந்து 6ஆம் வீட்டுல ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சு, பலன் தராது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா குருவோட பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பா நல்ல பலன்களை தான் செய்யும். அதுவும் தர்ம கர்மாதிபதி யோகத்துல நிற்கும் போது இன்னும் நல்ல பலன்களை தான் செய்யும். உச்சனோட வீட்டுல நிற்கும் போது நல்ல பலன்களை தான் செய்யும். ஆக மறைஞ்சாலும் சுபத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக நல்ல விதமாக வேலை செய்யுங்கிறதுல இவருடைய ஜாதகம் வந்து நல்ல ஒரு உதாரணம். மீடியால இன்னும் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டா மீடியாவுக்கு வந்து நம்ம சுக்கிரனை மெயினா எடுத்துக்கலாம். சுக்கிரன் வலுவா இருக்கிறங்காட்டி மீடியால ஜெயிப்பாரு. இன்னொன்னு வந்து 3ஆம் இடத்தையும் நாம் சொல்ல, 3ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்று வளர்பிறை சந்திரனோட பார்வையில தான் இருக்குது. சந்திர கேந்திரத்துல தான் அந்த சனி இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த சூரியன் கூட சந்திர கேந்திரத்துல தான் இருக்குது. அதுவும் ஒரு விதமான யோக அமைப்பு தான். ஏழாம் அதிபதி இவருக்கு 6ல் இருக்குது, அது ஒரு சின்ன பின்னடைவு தான். என்ன இருந்தாலும் குரு வலிமையா இருக்கிறங்காட்டி பொருளாதாரத்துல கீழிறங்கி போகவே மாட்டாரு. மறுபடியும் நம்ம வேற ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.